அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Mass Multimedia சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 12 ராசிகளில் அதிக அளவு ஈர்ப்பும் வசீகரம் சக்தியும் பெற்றிருக்கும் ராசி தான் நம்மளுடைய கடகம் ராசி. இந்த கடக ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, பலன்கள் எல்லாமே சாதகமாக அமைஞ்சிருக்கா அல்லது பாதகமாக அமைஞ்சிருக்கா, கிரக நிலைகள் எந்த அளவுக்கு மாற்றத்தை வாழ்க்கையில் ஏற்படுத்தியிருக்கு, அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு உண்டான நட்சத்திர ரீதியான பலன்கள் எல்லாமே விளக்கமாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் எந்த துறையில் பிரவேசித்தாலும் அங்கே உங்களோட அதிகாரத்தையும் ஆளுமையும் நிலை நிறுத்துவீங்க. உங்களுடைய அன்பான பேச்சாலும் நிர்வாக திறமையாலும் அனைவரையுமே உங்களோட முழு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுவீங்க. உங்களுக்கு மேலான அதிகாரத்தில் இருக்கிறவங்களையுமே வலுவாக்க செய்வீங்க. உங்களோட ராசிநாதன் சந்திரன் மனோகர் ஆவார். ஒருவரோட மனதை சந்திரன் தான் நிர்ணயிக்கிறது அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லப்படுது. மேலுமே நீங்கள் வெகு விரைவில் மற்றவங்க மனதில் இடம் பிடித்துருவீங்க. கடக ராசியானது நண்டை ராசி சின்னமாக கொண்டது. நீர்வாழ் உயிரினங்களைப் போலவே நண்டுகள் தங்களோட எல்லைகளை ஆக்ரோஷமாக பாதுகாக்கும். மேலுமே யாராவது தன்னோட எல்லையை நெருங்கி வந்தாங்க அப்படின்னா அவங்கள தாக்கவுமே தயங்காது. விருச்சகம் மற்றும் மீனத்தை போலவே இவங்க பார்த்திங்களா நீர் ராசிகள் அப்படிங்கிறதுனால இவங்க மிகவும் உணர்ச்சிகரமானவங்க மற்றும் கற்பனை சிந்தனைகளில் மூழ்குபவங்க. அவங்களுடைய கருணை மிக்க இதயம் மற்றவங்களுக்காக பாசப்படுங்க. சக மனிதர்கள் பார்த்திங்களா கஷ்டத்தில் இருக்கும்போது உதவுறதுக்கு ஓடோடி ஓட உதவக்கூடிய நண்பர்கள் தான் நம்மளுடைய கடகம் ராசி நண்பர்கள். இவ்வளவு அற்புதம் குணம் படைத்த நம்மளுடைய கடகராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, பலன்கள் எல்லாமே சாதகமாக அமைஞ்சிருக்கா அல்லது பாதகமாக அமைஞ்சிருக்கா, வாங்க விரிவாக பார்க்கலாம். குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே சூரியன், புதன், சனி மற்றும் ராகு ஆகியவங்க இந்த மாதமானது முழுவதுமே அனுகூலமாக இல்லை. ஆடி 13ஆம் தேதியிலிருந்து செவ்வாயும் புதனும் சாதகமாக மாறுகிறாங்க. குறிப்பாகவே சனி பகவானும் ராகுவும் அஷ்டமஸ்தானாதிபதி 8ஆம் குடும்பத்திருப்பது உடல் நலன் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறத எடுத்துக்காட்டுது. மேலுமே வரவை விட செலவுகளே அதிகமாக இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்கும். இருந்தால் கூட சனி மற்றும் ராகுவிற்கு குரு பகவானின் சுப பார்வை கிடைக்கிறதுனால செலவுகள் பெரும்பாலுமே சுப செலவுகளாக மாறும். இருந்தால் கூட திட்டமிட்டு செலவு செஞ்சிங்களா எதிர்காலத்துக்கு ரொம்பவும் நல்லது. நெருங்கிய உறவினர்களிடையே வாக்குவாதமும் அதன் காரணமாக மன நிம்மதி பாதிப்பும் ஏற்படும். அதே வெளிநாட்டில் பணியாற்றி வரும் பெண்களும் மற்றும் அல்லது மாப்பிள்ளையின் உத்தியோகத்திற்கு பாதிப்பானது ஏற்பட இந்த டைமில் வாய்ப்பு இருக்குது. வேலை பார்க்கும் இடத்துல பிரச்சனைகள் ஏற்படும் போது உணர்ச்சி வசப்படாமல் இருப்பது உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சனி பகவானின் கட்டுப்பாட்டில் இருக்குது. அவரோட ராகுமே சேர்ந்து அஷ்டமஸ்தானத்தில் வலம் வருவது வேலை பார்க்கும் இடத்துல பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறத முன்கூட்டியே எடுத்து காட்டுது. பிரச்சனைகள் ஏதாவது ஏற்படும் போது அமைதியாக இருப்பது ரொம்பவும் அவசியம். மேலதிகாரிகளுடன் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். அன்றாட பொறுப்புகளில் நீங்கள் கொஞ்சம் அதிகமாக கவனம் செலுத்துறது ரொம்பவும் முக்கியமான ஒரு விஷயம். உத்தியோகஸ்தர்கள் அடிக்கடி விடுப்பில் செல்ல வேண்டாங்க.
வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் கடகராசினர் பார்த்தீங்களா சக ஊழியர்களுடன் சற்று அனுசரித்து நடந்து கொள்வது ரொம்பவும் அவசியமாகவும் சொல்லப்படுது. தொழில் வியாபாரம் சம்பந்தமாக வெளியூர்களுக்கு நீங்கள் செல்லும் போது சற்று ஜாக்கிரதையாக இருக்க வேணும். பணம் மற்றும் விலையுயர்ந்த பொருட்கள் ஆகியவற்றை எல்லாமே பாதுகாப்பாக வைத்துக்கொள்வது ரொம்பவும் முக்கியம். சந்தையில் கடுமையான போட்டிகளை நீங்கள் சமாளிக்க வேண்டிய ஒரு சூழலானது அமையும். முன்பணம் இல்லாமல் சரக்குகள் கொடுப்பதை கண்டிப்பாக நீங்கள் குறித்து கொள்ள வேண்டும் அப்படின்னு எச்சரிக்கையும் செய்யப்படுது கிரக நிலைகள். அதே மாதிரி கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே வாய்ப்புகள் இந்த டைமில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும். அதன் காரணமாக வருமானமும் குறையும். திட்டமிட்டு நீங்கள் செலவு செய்தல் மிகவும் அவசியமான ஒரு விஷயமாகவும் உங்களுக்கு சொல்லப்படுது. மேலுமே கிடைக்கும் சந்தர்ப்பங்களிலும் எதிர்பார்க்கும் அளவிற்கு வருமானம் இருக்காது. குறிப்பாகவே திரைப்படத்துறையினருக்கு சற்று சோதனையான ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. தயாரிப்பாளர்களுக்கு பார்த்திங்களா புதிய படங்கள் எடுப்பதை தவிர்த்தல் நல்லது. இல்லை அப்படின்னா பெரிய அளவில் நஷ்டத்தை சந்திக்க நேரிடும் அப்படின்னும் சொல்லப்படுகிறது. சனி ராகு கூட்டு சேர்க்கை எடுத்து காட்டுகிறது. சனி பகவான் தான் ஜீவனகாரகர், அதாவது வருமானத்தை நிர்ணயிக்கும் முக்கிய கிரகம். அவர் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு அனுகூலமாக இல்லை. அரசியல் துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே மேல்மட்ட தலைவர்களுடன் பழகுவதில் நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவும் அவசியமாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி உயர்மட்ட தலைவர்களை அடிக்கடி சென்று சந்திப்பதை நீங்கள் தவிர்த்தல் நல்லது. கட்சியை சேர்ந்தவங்களுடன் பேசும்போது அவங்கள சந்திப்பது ஆகியவற்றை எல்லாமே நீங்கள் இந்த டைமில் கண்டிப்பாக தவிர்க்க வேணும் என்பதையுமே இந்த கிரகநிலையானது சொல்லப்படுது. மாணவ மணிகளை பொறுத்த வரைக்குமே ஆடி 17ஆம் தேதி வரைக்குமே கிரக நிலைகள் அனுகூலமாக இல்லை. உங்களுக்கு 18ஆம் தேதியிலிருந்து சுப பலம் பெறுகிறது. படிப்படியாக இந்த நிலை காரணமாக முதல் 2 வாரங்கள் மனதை பாடங்களில் செலுத்துவது சற்று சிரமமாகத்தான் இருக்கும். அதுக்கப்புறம் படிப்படியாக தெளிவு உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சக மாணவ மாணவியருடன் நெருங்கிய பழகுவதை தவிர்த்தல் அவசியம் அப்படிங்கிறதையும் கிரகநிலை சஞ்சாரங்கள் சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா நல்ல பெயர் சீக்கிரமாகவே வாங்கவே முடியாது, ஆனால் கெட்ட பெயரை செகண்டில் வாங்கிடலாம். விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்களா ஆடி 12ஆம் தேதி வரைக்குமே கிரக நிலைகள் பார்த்தீங்களா அனுகூலமாக இல்லை. அதன் பிறகு உங்களுக்கு சாதகமாக மாறுகிறது. வயல் பணிகளில் உழைப்பு சற்று கடுமையாக இருக்கும். கடும் வெயிலில் உழைக்கிறதுனால உடல் ஆரோக்கியமானது பாதிக்கப்படும். உடல் ஓய்விற்கு கொஞ்சம் கால்நடைகளோட பராமரித்தல் செலவுகளானது அதிகரிக்கும். சில தருணங்களில் பிறர் உதவியை நாட வேண்டிய ஒரு சூழலானது உங்களுக்கு அமையும். கூடிய வரைக்குமே தவிர்ப்பது ரொம்பவும் நல்லது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்குமே விரயத்தில் குருவும் அஷ்டமத்தில் ராகுவும் சனி கூட்டு சேர்க்கையும் ஏற்பட்டிருக்கிறதுனால உடல் நலனில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருத்தல் ரொம்பவும் முக்கியமான ஒரு விஷயமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சொல்கிறது. குடும்ப பொறுப்பை ஏற்றுள்ள பெண்மணிகள் கைப்பணத்தை எண்ணி எண்ணி செலவழிக்க வேண்டுங்க. நெருங்கிய உறவினர்களுடன் மறைமுக பேச்சுகள் பற்றி கவலைப்படாமல் ஒதுங்கி இருப்பது இந்த டைமில் அவசியமாகவும் சொல்லப்படுது.
அதே மாதிரி வேலை பார்க்கும் பெண்மணிகள் அலுவலக சக ஊழியர்கிட்டும் தங்களோட குடும்ப பிரச்சனைகளை பற்றி நீங்கள் சொல்வதை தவிர்த்தல் ரொம்பவும் முக்கியமான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. மேலுமே அறிவுரையாக நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி ராகு கூட்டு சேர்க்கை இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் முக்கியமாக கவனம் செலுத்த வேண்டும். கூடிய வரைவில் அதிக உழைப்பை தவிர்த்தல் வேண்டும். பரிகாரமாக நீங்கள் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் ஏழை ஒருவருக்கு அன்னம் அளித்தல் சிறந்த பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அன்னதானம் மிகச்சிறந்த ஒரு பரிகாரமாகவும் நம்மளுடைய கடகராசி நண்பர்களுக்கு சொல்லப்படுது. கடகம் ராசியில் பிறந்தவங்க தங்களோட வாழ்நாளில் நல்ல பலன்கள் பெறுவதற்கும் நம்ம என்னென்ன பரிகாரங்கள் செய்யலாம், வாங்க விரிவாக பார்க்கலாம். கடக ராசிக்குரிய நவகிரக நாயகன் சந்திர பகவான். எனவே நீங்கள் பார்த்தீங்களா தங்களோட ராசிக்குரிய திங்கட்கிழமைகளில் சிவபெருமான் கோவிலில் சிவனுக்கு பால் அபிஷேகம் செஞ்சு நீங்கள் வழிபட்டு வருவதும், அது மட்டும் இல்லாமல் கிரக தோஷங்களும் கர்ம தோஷங்கள் எல்லாமே போக்கும். பௌர்ணமி தினங்களில் முன்னிரவு நேரத்தில் வானில் தோன்றும் பூரண சந்திரனோட தரிசனம் செஞ்சு வருவதும் உங்களோட மனதில் நேர்மறை சக்திகளை நிரம்ப செய்யும் ஒரு அற்புதமான பரிகாரமாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சந்திர பகவான் ஒரு மனிதனோட தாயாருக்கு காரகனாகிறார். எனவே கடகராசியில் பிறந்த நண்பர்கள் அனைவருமே தினந்தோறுமே தங்களோட தாயாரை வணங்கி அவங்களோட ஆசிகளை பெற்று செல்வதும் உங்களுக்கு பல நன்மைகளை உண்டாகும். அதே மாதிரி மாதத்துக்கு ஒரு முறை கோவில்கள் மற்றும் துறவிகள், ஏழைகள் ஆகியவங்களுக்கு அரிசியை நீங்கள் தானமாக கொடுப்பதாலும் உங்களுக்கு ஏற்பட இருக்கும் எத்தகைய துர்தஷ்டிகளையுமே போக்கும் சிறந்த பரிகாரமாகவும் இது இருக்குங்க. அதே மாதிரி கோடை காலங்களில் மக்களோட தாகம் தீர்க்க தண்ணீர் பந்தலும், விலங்குகளோட தாகம் தீர்க்க நீர் தொட்டிகளும் அமைத்து தருவது ரொம்பவும் சிறப்பு. கோவில்களில் இருக்கும் குளங்களில் இருக்கும் மீன்களுக்கு நீங்கள் அவ்வப்போது அரிசி பொரியை நீங்கள் இரையாக அளித்து வருவதும் உங்களுக்கு பல நன்மைகளை ஏற்படுத்தும் உங்களுடைய கிரக நிலைகள் அப்படின்னு சொல்லப்படுது. நம்மளுடைய கடகராசி அன்பர்களை பார்த்தீங்கன்னா பல சிக்கல்கள் இருந்தாலுமே அந்த சிக்கல்களை தவிர்த்து பிரச்சனைகளை அலசி ஆராய்ந்து முடிவெடுக்கும் திறன் எல்லாமே கடகராசிக்காரர்களை பிரச்சனைகளை தீர்ப்பதில் சிறந்த திறமை கொண்டவர்களாக சொல்லப்படுது. அவங்க பொதுவாகவே பின்வாங்க மாட்டாங்க. மாறாக நண்பர்களுக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் இடையே ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டுச்சு அப்படின்னா ஒரு பக்க சார்பற்ற நிலைப்பாட்டில் முடிவுகளை, சரியான முடிவுகளை அவங்க எடுப்பாங்க. அவங்களோட தவறுகள் விரைவாக ஒப்புக்கொள்வாங்க. தேவைப்பட்டால் மன்னிப்பும் கூட கேட்க தயங்கக்கூடாத நண்பர்கள் தான் நம்மளுடைய கடகராசி நண்பர்கள். அவங்க மீது தவறு இருப்பதாக நினைத்தால் விவாதம் செய்யவோ சண்டை போடவோ மாட்டாங்க. இதை வைத்து அவங்களோட குறைவாக எடை போடக்கூடாதுங்க. கடகராசிக்காரர்கள் அவங்களுடைய கனிவான குணத்தை நீங்களே அனுகூலமாக எடுத்துக்கொள்கிறீங்க அப்படின்னு உணர்ந்தால் மிக உறுதியானவர்களாக மாறிவிடுவாங்க. கடகராசிக்காரர்களுடன் டேட்டிங் செய்வது மிக ஆனந்தமான அனுபவமாகவும் சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா அவங்க மிகுந்த விருப்பத்துடனும் முழு மனதோடனும் உங்களை நேசிக்கக்கூடிய நண்பர்கள் நம்மளுடைய கடகராசி நண்பர்கள். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் கடகராசி நண்பர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் அவங்களுக்கு எப்படிப்பட்ட கிரகணங்கள் மாற்றங்கள் ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க.
All views, thank you.